Welcome to our channel. இந்த வீடியோவில் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் நடந்த தமிழ் கொஸ்டின் பற்றி பார்க்கலாம். இந்த சேனலுக்கு புதுசுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஆதி சித்தராக கருதப்படுபவர் யார்? திருமூலர். நூல்கள் நூலாசிரியர்கள் பொறுத்துக. காற்றிலே மிதந்த கவிதை மு. அருணாச்சலம். ஏட்டில் எழுதா கவிதை அன்னக்காமு. பவளக்கொடி மாலை கருணானந்த சுவாமிகள். நாடோடி இலக்கியம் கி. வா. ஜெகநாதன். இந்த நாடோடி இலக்கியம் பார்த்தீங்கன்னா அடிக்கடி கேட்குறாங்க, ஞாபகம் வச்சுக்காங்க. கி. வா. ஜெகநாதன். நாட்டுப்புறவியலின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் வானமாமலை. நாட்டுப்புறவியலின் தந்தை வானமாமலை. புதிய ஆத்திச்சூடி என்ற நூலை இயற்றியவர் பாரதியார். புதிய ஆத்திச்சூடி பாரதியார். பாண்டிய நாடு டேஷ் வளம் மிக்கது, முத்து வளம் மிக்கது. பாண்டிய நாட்டில் அதிகமாக கிடைக்கக்கூடியது முத்து. ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. பாண்டிய நாடு முத்து வளம் மிக்கது. தமிழில் தோன்றிய முதல் நாடக நூல் மனோன்மணியம். முதல் நாடக நூல் மனோன்மணியம். காவடி சிந்தின் ஆசிரியர் அண்ணாமலையார். காவடி சிந்தின் ஆசிரியர் அண்ணாமலையார். இதுவும் ரிப்பீட்டட் கொஸ்டின் தான். சிலப்பதிகாரத்தில் இல்லாத காண்டம் ஆரண்ய காண்டம். மற்ற எல்லா காண்டமும் உண்டு. மதுரை, புகார், வஞ்சி காண்டம். ஸோ இந்த மூணும் உண்டு. ஆரண்ய காண்டம் கிடையாது. இரட்டை காப்பியங்கள் இது எல்லாருக்குமே தெரியும். சிலப்பதிகாரம், மணிமேகலை. இது ஒன்று ஒன்று சம்மந்தப்பட்டது. சிலப்பதிகாரம், மணிமேகலை, இதான் இரட்டை காப்பியங்கள். நாடக காப்பியம் என்று அழைக்கப்படும் நூல் சிலப்பதிகாரம். நாடக காப்பியம் சிலப்பதிகாரம். கம்பர் அவை புலவராக விளங்கிய அரசவை குலோத்துங்க சோழன் அரசவை. கம்பர் குலோத்துங்க சோழன் அரசவையில் அவை புலவராக இருந்தார். தமிழுக்கு கதி என்று போற்றப்படும் நூல்கள் கம்பராமாயணமும் திருக்குறளும். க கம்பராமாயணம், தி வந்து திருக்குறள். ஸோ கம்பராமாயணமும் திருக்குறளும் தான் தமிழுக்கு கதி என்று போற்றப்படும் நூல்கள். இதுவும் ரிப்பீட்டட் கொஸ்டின் தான். கம்பராமாயணத்தில் அயோத்தியா காண்டம் இரண்டாம் காண்டமாகும். அயோத்தியா காண்டத்தில் 13 படலங்கள் உள்ளன. கூற்று 1ம் கூற்று 2ம் சரி. புறந்தூய்மை நீரான் அமையும், அகந்தூய்மை டேஷ் காணப்படும், வாய்மையால் காணப்படும்.
தேசம் உடுத்திய நூலாடை என கவிஞர் தாராபாரதி குறிப்பிடும் நூல் திருக்குறள். திருக்குறள் பற்றி கொஸ்டின் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஒன்று வரும். திருக்குறள் வந்து யார் ஃபஸ்ட்டு உரை எழுதியிருக்காரு, இது எல்லாமே பார்த்துக்காங்க. இது மாதிரி திருக்குறளை யாரெல்லாம் பாராட்டியிருக்காங்க, மொழிபெயர்த்தவங்க யார், தமிழ் டு இங்கிலீஷ் யார் மொழிபெயர்த்தாங்க, எல்லாமே வரும். தேசம் உடுத்திய நூலாடை என கவிஞர் தாராபாரதி குறிப்பிடும் நூல் திருக்குறள். வழிப்பறி நிறை கவர்தல் ஆகியன டேஷ் திணைக்குரிய தொழில்கள், பாலை திணைக்குரிய தொழில்கள். அதே மாதிரி இந்த ஐந்து நிலங்கள் பற்றிய கொஸ்டின் கண்டிப்பாக ஒன்று வரும். இதற்குரிய தெய்வங்கள் யார், இவங்களோட தொழில் என்ன, இது எல்லாமே பார்த்திங்கன்னா வரும். அப்புறம் இவங்க எல்லாமே எந்த நிலைத்து சார்ந்தவர்கள் அப்படிங்கிறதும் வரும். ஸோ இங்கே வந்து வழிப்பறி நிறை கவர்தல் பாலை திணைக்குரிய தொழில்கள். மருதம் பார்த்திங்கன்னா வயல், வயல் சார்ந்த இடங்களாக இருக்கும். முல்லை காடு, காடு சார்ந்த இடம், அங்கே என்ன தொழில் பண்ணுவாங்கன்னு பார்க்கணும். இது எல்லாமே பார்த்துக்கங்க. கீழ்கண்டவற்றுள் சு சமுத்திரம் படைப்புகளை மட்டும் தேர்வு செய்க. வாடாமல்லி, பாலைப்புறா, மண் சுமை, தலைப்பாகை. உதித்த என்ற சொல்லிற்கு எதிர்ச்சொல் எழுதுக. மறைந்த. சூரியன் உதிக்குது, அப்புறம் மறையுது. சார்பெழுத்து வகைக்கு பொருந்தாதது உயிரெழுத்து. பின் வருவனவற்றுள் தாராபாரதி எழுதாத நூல் எது? இருண்ட வீடு. இருண்ட வீடு வந்து பாரதிதாசன் அவங்களோடது, தாராபாரதியோட நூல் கிடையாது. சரி, எழுதின நூல் வேணால் பார்த்தலாம். புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, விரல் நுனி வெளிச்சங்கள், இது எல்லாமே தாராபாரதி அவங்களோட நூல். இருண்ட வீடு, குடும்ப விளக்கு, பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாரதிதாசன், பாவேந்தர் பாரதிதாசனோட நூல்கள். மரபு பிழை நீக்கிய சொல்லை காண்க. கருங்குயில் கூவும். யானைலாம் பிளிரும், யானை வந்து பாடாது, ஸோ அது யானை பிளிரும். இது வந்து இங்கே கருங்குயில் கூவும், இதுதான் வந்து மரபு பிழையற்ற சொல். மரபு பிழையற்ற சொல்லுக்கு நம்ம சேனல்லே ஒரு வீடியோ இருக்குது, நீங்கள் போய் பாருங்கள். வித் பிக்சர்ஸோடு இருக்கும். அது வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது வந்து கன்ஃபார்ம் ஒரு கொஸ்டின் வரும், நீங்கள் போய் பாருங்கள். ஒலி வேறுபாடு அறிந்து பொருத்தமான இணையை தேர்க. அலை, கடல் அலை, அந்த அலைக்கு பார்த்தீங்கன்னா புற்று, அழைனா கூப்பிடு, அழைத்தல். ஓ இந்த ஓரெழுத்து ஒரு மொழி தரும் பொருள் மதகு நீர் தாங்கும் பலகை. கோ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் மதில். ஸோ இதுவும் நாங்கள் ஷார்ட்ஸ் போட்டிருக்கோம், ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி ஸ்டோரி மாதிரி சொல்லியிருப்போம், பாருங்கள். கோனா மதில்.
அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்து எல்லாருமே கரெக்டாக எழுதிடுவோம். 2 3 1. சால்பு, சிலந்தி, சீருடை. அ ஆ இ வரிசை அது. சரியான அகர வரிசை காக்கை, கீற்று, கூந்தல், கேணி, கக்கா கீக்கு இந்த வரிசை. முறையான தொடர் அமைப்பினை குறிப்பிடுக. கதிரவன் காலையில் உதித்து மாலையில் மறையும். விட்டு விட்டு இலக்கண குறிப்பு வரைக. அடுக்கு தொடர். இலக்கண குறிப்பு தவறான பொருத்தத்தை எழுதுக. தவறான பொருத்தம் வந்து 2வும் 3யும் தான். இப்போ தவறானதை விட்டுறலாம், நம்ம சரியானதை பார்த்தரலாம். தாய் சேய் உம்மை தொகை, வெண்குடை பண்பு தொகை. வெண்மையான குடை மை விகுதி வரும், அதனால் அது பண்பு தொகை. தாயும் சேயும் இங்கே வந்து மறைஞ்சிருக்கு, இது வந்து உம்மை தொகை. விடைக்கேற்ற வினாவை தெரிவு செய்க. மாறன் 10ஆம் வகுப்பில் படிக்கிறான். மாறன் எந்த வகுப்பில் படிக்கிறான்? விடைக்கேற்ற வினா. மனிதர்கள் செய்ய இயலாத கடினமான செயல்களை ரோபோக்கள் செய்கின்றன. மனிதர்களால் செய்ய இயலாத செயல்களை செய்பவை எவை? மழைமுகம் காணா பயிர் போல ஓமைக்கு பொருத்தமான சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. வறட்சி, வாட்டம், துன்பம். ஏன்னா மழை இல்லைன்னா பயிர் வந்து வாடிடும், அதை தான் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. வறட்சி, வாட்டம், துன்பம். பழம் நழுவி பாலில் விழுந்தது போல. இவ்வுவமைக்கு பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. நினைத்த ஒன்று, பிடித்த செயல் ஒன்று, எதிர்பாராமல் நடப்பது, அதுதான் பழம் நழுவி பாலில் விழுந்தது போல. எதுகை மோனை இயைபு இவற்றில் ஏதேனும் ஒன்றை தேர்ந்தெடுத்தல். பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளைக்கல். இந்த குறளில் அமைந்துள்ள நயத்தை தேர்ந்தெடு. எதுகை பெருமை கருமமே வருது பார்த்தீங்களா? ரூ ரூ. கெடுப்பதுவும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதுவும் எல்லாம் மழை. இக்குறட்பாவில் அமைந்துள்ள தொடை நயத்தை தேர்ந்தெடுத்து எழுதுக. அடியளபடை தொடை. யாருக்கு மருந்துண்ணும் தேவை ஏற்படாது என்கிறார் திருவள்ளுவர். முன் உண்டது செரித்த பின் உண்பார்க்கு. உணவில் சேரும் சிறு நச்சுத்தன்மையை முறிக்கும் மூலிகை கறிவேப்பிலை. தொன்மை தமிழகத்தில் யவனர் என்று அழைக்கப்பட்டவர்களில் ஒருவர் கிரேக்கர். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற வரிகள் உணர்த்தும் பண்பு உலக பொதுமை. நாயக்கர்களாண்ட நிலப்பகுதி இவ்வாறு அழைக்கப்பட்டது. பாளையம்.
பழங்காலத்தில் கடற்கரையில் உருவான பேரூர்கள் எவ்வாறு வழங்கப்பட்டன? பட்டினம். இந்த காவிரி பூம்பட்டினம், பூம்புகார்லாம் பார்த்தீங்கன்னா காவிரி பூம்பட்டினம், ஏன்னா அதெல்லாம் கடற்கரை ஊர். மேக்ஸிமம் அப்படி தான் வந்து பட்டினம்ங்கிறதெல்லாம் கடற்கரை சார்ந்த ஊர்கள். தலைவர்களை உருவாக்குபவர் என அழைக்கப்பட்டவர் யார்? காமராசர். இவர் வந்து கல்வி கண் திறந்தவர் அப்படிலாமும் சொல்லுவாங்க காமராசரை. அப்புறம் சீருடை திட்டம் கொண்டு வந்தது, இலவச உணவு, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா காமராசர் தான். மதிய உணவு திட்டம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா காமராசரோடது. பெண்ணுரிமை கூறுழைக்கும் பழைய நம்பிக்கைகளை ஏற்க மருத்துவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பெரியார். வீரமாமுனிவர் தொகுத்த அகராதி எது? சதுரகராதி. வீரமாமுனிவர் பற்றிய கொஸ்டின் வந்து கண்டிப்பாக வரும். அவரோட இயற்பெயர் என்ன? கான்ஸ்டான்டபிள் ஜோசப் பெஸ்கி, இதெல்லாம் அவரோட இயற்பெயர். அவர் எழுதுனது என்ன? தேம்பாவணி. இதெல்லாமே கேட்கலாம். இவர் தொகுத்த அகராதி சதுரகராதி. சரியானதை கண்டறிக, அனைத்துமே சரி. தேவநாய பாவாணர் பற்றி ஃபுல்லாகவே கொடுத்துருக்காங்க. இவர் என்ன பண்ணுறாருன்னா அகர முதலி திட்ட இயக்குநராக பணியாற்றினார். தமிழ் சொல்லாராய்ச்சியில் உச்சம் தொட்டவர். உலக தமிழ் கழகத்தை நிறுவி இயக்குநராக இருந்தார். செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகர முதலி தலைவராக இருந்தார். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கரெக்டு. தமிழ்விடு தூது என்னும் சிற்றிலக்கிய நூலை 1930இல் முதன் முதலில் பதிப்பித்தவர் உவேசா. பேசப்படுவதும் கேட்கப்படுவதுமே உண்மையான மொழி என்றவர் மு. வரதராசனார். கூற்று: சமயத்துறையில் வடமொழி ஆதிக்கம் அதிகமிருந்தும் தமிழ் செல்வாக்கு பெற்றிருந்தது. காரணம், ஆழ்வார்களும் நாயன்மார்களும் பக்தி பாடல்களை தமிழே வழங்கினர். காரணம் கூற்று இரண்டுமே சரி. கூத்துப்பட்டறை என்னும் நாடகக் குழுவை நடத்தி வந்தவர் யார்? ந. முத்துசாமி. கண்ணீர் பூக்கள் கவிதை தொகுப்பை இயற்றியவர் மு. மேத்தா. அது மாதிரி மு. மேத்தாவோட படைப்புகள் எப்போவுமே ஒரு கொஸ்டின் வரும், பார்த்துக்கோங்க. தவறான இணைகளை தேர்ந்தெடு. 1 4 தான் தவறான இணை. நம்ம சரியானதை பார்த்தோம்னா பாரதியார் பணியாற்றிய இதழ்கள் இந்தியா, விஜயா. அந்த தேர்ட் பெருஞ்சித்திரனார் தென்மொழி தமிழ்ச்சிட்டு. இது ஒரு கொஸ்டினுமே வந்திருந்தது ஒரு எக்ஸாமில். பெருஞ்சித்திரனார் பணியாற்றிய இதழ்கள் எதுன்னு மட்டும் தனியாக கேட்டிருந்தாங்க. தென்மொழி தமிழ்ச்சிட்டு, பாரதியார் இந்தியா, விஜயா. அது மாதிரி சித்திரங்கள், இந்த கேளிக்கை சித்திரங்கள்லாம் வரைஞ்சி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வெளியிட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதியார் தான். இதுவும் கேட்கலாம் பத்திரிகைகளில். இயேசு காவியம் பாடியவர் கண்ணதாசன்.
கண்ணதாசனின் இயற்பெயர் முத்தையா. சாகித்ய அகாதமி விருது பெற்ற நாடக நூல் எது? பிசிராந்தையார் நாடகம். கிறித்துவர்களின் தேவாரம் ரட்சண்ய மனோகரம். முதல் ஆழ்வார்களுள் ஒருவராக போற்றப்படுபவர் யார்? பொய்கை ஆழ்வார். தமிழகத்தில் ரசவாதிகள் என்று கருதப்படுபவர்கள் சித்தர்கள். ஃபஸ்ட்டே ஆதி சித்தர் யாருன்னு பார்த்துருக்கோம். பாம்பாட்டி சித்தர் யாருன்னு கூட கேட்பாங்க, அதெல்லாம் பார்த்துக்காங்க. காளமேக புலவரின் இயற்பெயர் யாது? வரதன். சினமான தீயறிவை புகைத்தலாலே திரிலோக நாயகனை சினந்து சொன்னாய். இப்பாடல் அடியில் வரும் திரிலோக நாயகன் தருமன். சீரா புராணம் எத்தனை காண்டங்களை உடையது? 3. திருவிளையாடற் புராணம் எனும் நூலை இயற்றியவர் பரஞ்சோதி முனிவர். திருத்தொண்டர் புராணம் என்று அழைக்கப்படுவது பெரிய புராணம். மாகால் இச்சொல்லிற்கான இலக்கண குறிப்பினை எழுதுக. உரிச்சொல் தொடர். குறுந்தொகை நூல் 401 பாடல்களை உடையது. தொகுத்தவர் பூரிக்கோ என்பவர். இது ரெண்டுமே சரி. பொருந்தாத இணையை காண்க. பொருந்தாத இணை பார்த்திங்கன்னா 2 தான். நம்ம பொருந்தாதெல்லாம் பார்த்தலாம். நசை விருப்பம். யா ஒரு வகை மரம், பொலிக்கும் உரிக்கும். 10 வயதிற்குள்ளாகவே சொற்பொழிவு நிகழ்த்தவும் பாடவும் ஆற்றல் பெற்றவர் வள்ளலார். தேனினும் இனிய தீந்தமிழ் பனுவல்கள் 4000 பாடலை பாடி அருளியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா பன்னிரு ஆழ்வார்கள். சிறுபஞ்ச மூலம் என்பதில் பஞ்ச மூலம் என்பது எதை குறிக்கிறது? 5 வேர்கள். ஒப்புரவு என்பதன் பொருள் ஊருக்கு உதவுவது. பொருந்தி விடை தேர்க. அவன் அவள் அவர் பதிலிடு பெயர்கள். நாங்கள் முயற்சி செய்வோம் உளப்படுத்தா தன்மை பன்மை. நாம் முயற்சி செய்வோம் உளப்பாட்டு தன்மை பன்மை. நாங்கள் நாம் தன்மை பன்மை பெயர்கள்.
பாசிலை பசுமை ப்ளஸ் இலை. அருந்துணை அருமை ப்ளஸ் துணை. பழையன கழிதலும் டேஷ் புகுதலும் புதியன புகுதலும். கீழ்காணும் வல்லினம் மிகா இடம் குறித்த கூற்றில் சரியான கூற்றை தேர்வு செய்க. எழுவாய் தொடரில் வல்லினம் மிகாது. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ்ச்சொல் ஸ்டாம். ஸ்டாம்னா பார்த்தீங்கன்னா புயல். டார்னடோ சூறாவளி. டம்பஸ்ட் பெருங்காற்று. வேர்ல்வெண்ட் சுழல் காற்று. வேர்ல்வெண்டுக்கு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இப்போ வேர்ல்பூல் வந்து நமக்கு வாஷிங் மிஷின், அது சுழன்று தான் அது வாஷ் பண்ணுது, அதை ஞாபகம் வச்சுக்காங்க. பொருந்தாத இணையை கண்டறிக. ஜீன் பக்க விளைவு, இது பொருந்தாது. மில்லட்ஸ்னால் சிறுதானியங்கள், ஹெர்ப்ஸ்னால் மூலிகை, ஆன்டிபயோட்டிக் நுண்ணுயிர் முறிக்கிறது. நிறுத்தல் என்ற சொல்லின் வேர்ச்சொல் நிறுத்து. மயங்கிய வேர்ச்சொல் மயங்கு. சூழ் என்னும் வேர்ச்சொல்லின் வினையால் அணையும் பெயர் சூழ்வார். நட என்ற வேர்ச்சொல்லின் தொழில் பெயர் நடத்தல். சரியான வரிசை முறையில் சொற்கள் அமைந்துள்ள தொடரை தேர்ந்தெடுக்க. ஞாயிறு உதிக்கின்ற திசைக்கு பெயர் கிழக்கு. ஞாயிறுனா சூரியன், அது உதிக்கின்ற திசைக்கு பெயர் கிழக்கு. கொடுக்கப்பட்ட சொற்களில் தொழில் பெயரை எழுதுக. படித்தல், தல் விகுதி வந்தாலே தொழில் பெயர் தான். படித்த பெயரெச்சம், படித்து வினையெச்சம். மார்கழி பெயர்ச்சொல் வகையினை கண்டறிக. காலப்பெயர், இது வந்து மாதத்தில் வரும், அதனால இது வந்து காலப்பெயர். தொடர்களில் பொருத்தமானவற்றை எழுதுக. பொருத்தமானவற்றை பார்த்தீங்கன்னா 2 3 தான். வினா தொடர் கேட்டவன் யார், கொஸ்டின் மார்க் வந்திருக்கு, அதனால கன்ஃபியூஷன் இல்லை. கட்டளை தொடர் தண்டனை கொடுங்கள், ஒரு ஆர்டர் கொடுக்குற மாதிரி இருக்குது, அதனால அது கட்டளை தொடர். எவ்வகை வாக்கியம் என அறிக. பந்து உருண்டது தன்வினை வாக்கியம். பிறவினை சொற்களை கண்டறிக. 1 3 தான். உருட்டினான் பயிற்றுவித்தான். இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தை இயற்றினார், இது எவ்வகை வாக்கியம்? செய்வினை. நான் ஃபஸ்ட்டே சொன்ன பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரத்தை இயற்றியார்னு கூட வேறு மாதிரி கேட்கலாம், அது இளங்கோவடிகள்னு இங்கே கொடுத்துருக்காங்க. இது எவ்வகை வாக்கியம்? செய்வினை. குத்துக்கல்லுக்கு குளிரா வெயிலா பழமொழிக்குரிய பொருள் எழுதுக. கவலை இல்லாமல் இருத்தல்.
பழமொழியை நிறைவு செய்க. குடல் கூழுக்கு அழுவுதாம், கொண்டை பூவுக்கு அழுவுதாம். அது ஒரு ரிதமிக்காக அதில் வரதுனால ஈஸியாக கண்டுபிடிச்சலாம் இந்த மாதிரி கொஸ்டினை. நூலக விதிகளை உருவாக்கியவரை குறிப்பிடு. முனைவர் ரா அரங்கநாதன். அதாவது முனைவர் ரா அரங்கநாதன் பார்த்தீங்கன்னா நூலக விதிகளை உருவாக்கிறவங்க கூட, அது இல்லாமல் நூலகவியலின் தந்தை, இந்திய நூலகவியலின் தந்தையும் ரா அரங்கநாதன் தான். இவரோட பர்த்டே தான் பார்த்தீங்கன்னா தேசிய நூலக தினமாகவும் கொண்டாடப்படுது. அதனால் இது கொஸ்டின் வந்து எப்படி வேணால் கேட்கலாம். இவரோட பேர் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, முனைவர் ரா அரங்கநாதன். அரங்கம்னா பெரிய ஏரியா இருக்க மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். லைப்ரரி கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும் அப்படி நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. லைப்ரரி சம்மந்தப்பட்ட கொஸ்டினுக்கு ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம். தாய்நாடு என்னும் பெயர் தாய்மொழியை கொண்டே பிறந்தது என்று சிந்தனை கருத்தை கூறியவர் திருவிக. தில்லையாடி வள்ளியம்மை மாளிகை என்று பெயர் சூட்டி வள்ளியம்மையை பெருமைப்படுத்திய கூட்டுறவு சங்கம் எது? தமிழ்நாடு நெசவாளர் கூட்டுறவு சங்கம். தேவதாசி ஒழிப்பு சட்டம் நிறைவேற துணை நின்றவர் மூவலூர் ராமாமிர்தம். அது மாதிரி எல்லா டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்லும் பார்த்தீங்கன்னா இவங்க புகழ்பெற்ற இவங்க லேடிஸ் எல்லாம் ஏதாவது முக்கியமான இயக்கம் ஆரம்பிச்சிருந்தது, அவங்களோட ரோல் இருக்கிறதெல்லாம் வந்து கண்டிப்பாக ஒரு 2 கொஸ்டின்ஸ் வந்துடுது. ஸோ இதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. மூவலூர் ராமாமிர்தம் தேவதாசி ஒழிப்பு சட்டம் நிறைவேற துணை நின்றவர். இப்போ எஜுகேஷன் சிஸ்டம் இவங்க பேரில் தான் வந்து அந்த 1000 ருபீஸ் கொடுக்குறாங்க. முன்னாடி கல்யாணத்துக்கு கொடுத்துட்ருந்தாங்க, அதையே மாற்றி இப்போ என்ன கொடுக்குறாங்கன்னா எஜுகேஷனுக்காக கொடுக்குறாங்க. அதாவது 6th 12th வரைக்கும் தமிழ் ஸ்கூலில் படித்த பொண்ணுங்களுக்கு கொடுக்குறாங்க. வருதி நிலைய காயமும் என வானத்தில் காற்றில்லா பகுதியை கூறும் நூல் புறநானூறு. உருமிடத்துவா உவநிலம் என நிலத்தின் தன்மையை கூறும் நூல் புறநானூறு. திரைக்கடலோடியும் திரவியம் தேடு என்றவர் ஔவையார். இறந்தவரை பற்றி பாடும் இசைக்கலை ஒப்பாரி. பொறுத்துக. யார் யார் என்ன எழுதியிருக்காங்கன்னு கொடுத்துருக்காங்க. சிவப்பு ரிக்ஷா தி ஜானகிராமன், சக்கரவாகம் சிதம்பர சுப்பிரமணியம், ஜனனி லாச ராமாமிர்தம், திரிபுரம் கு அழகிரிசாமி. சரியான தொடர்களை தேர்ந்தெடு. இதில் சரி பார்த்தீங்கன்னா 1 மற்றும் 2 என்னன்னு பார்த்தலாம். பகைவர்களின் ஆணிரையை கவர செல்லும்போது ஆக்கோட்பறையை முழங்குவர். சமய சடங்குகளின் போதும் கோவில் திருவிழாக்களிலும் சங்கு முழங்கும் வழக்கம் உண்டு. ரெண்டுமே சரி. தமிழ் ஆட்சி மொழியாகவும் கல்வி மொழியாகவும் இருக்க வேண்டுமென விரும்பி யாருக்கு மூவ கடிதம் எழுதினார்? மு. வரதராசனார். யாருக்கு கடிதம் எழுதினார் பார்த்தீங்கன்னா தம்பிக்கு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு புதுசுனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.